நாடக உலகத்தில் போட்டி போறாம அதிகமாக இருக்கும். வளர்த்து வர்றதுக்கு இங்கே ஆள் இல்லை, வளர்ந்தவர்களை தட்டி உட்கார வைக்கத்தான் இங்கே ஆள் இருக்கு இந்த பூமியிலே அப்படின்னு நான் சொன்னேன். போன வருஷம் வரும்போதே சொன்னேன், நல்லா சேர்த்து வைடான்னு. இப்போ புதுக்கோட்டையில் ஒரு பொம்பளையை சேர்த்து வச்சிருக்கியாம்ல, சேர்த்து வச்சுக்க. நான் காசை சேர்க்க சொன்னால் இவன் ஏடிஎம் பேங்கவே சேர்த்து வச்சுட்டான். புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த டிஆர் மணிகண்டன் அவர்கள் ஹார்மோனிய பெண்பாடல். எங்கே ப்ரோ?
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, முத்துக்கு முத்தாக. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதென்று ஓர் பாட்டும் அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி, தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி, தள்ளாத வயதிலும் நான் வாழுகிறேன் அவனை நம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம், அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம், அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும், அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமாடா. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா, ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா. நூறாண்டு காலம் வரை எங்கள் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, நாங்கள் அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக.
அருமையான சாங். நம்ம எல்லாத்துக்கும் தான் அண்ணன் தம்பின்றது. அவன் அண்ணன் தம்பியை பற்றி பாடல, நம்ம எல்லாருமே அண்ணன் தம்பி தான். நல்ல பனி வந்துச்சு, எப்படி மழை வந்துச்சு ப்ரோ?
ஆமாண்ணே,
அதுதான் கும்பாபிஷேகம் நடத்தும் போது மழை வரணும். அதுதான் தெய்வம் துடியாது. கை தட்டலாம். நம்ம இனிமேல் ஆளை கூட்டு வந்துடணும்டா, ஒரு 600 பேரை.
ஆமாண்ணே,
இது சரிப்பட்டு வராது. எதில் விட்டேன்?
வாயில.
நன்றி நன்றி. குளிர் நேரத்தில் நல்லா பேசுறீங்க ப்ரோ. ஏன்னா மிருதங்க சக்கரவர்த்தி உலகத்திலே கஷ்டப்படக்கூடிய கலைஞனை வளர்த்து விட்டால் உன் குடும்பம் நல்லா இருக்கும். உன்னை வளர்த்து விட்டு நான் என்ன செய்ய? வெத்தலை திங்கிறியா, அகத்தி கோலையை செம்பரி மூடி திங்கிறது மாதிரி கரைச்சிட்டு கரைச்சிட்டு கிடையாது. அங்கே புடுங்குறாடா, தூர புடுங்கி கொடியோட திங்கிறாப்புல. அன்னைக்கெல்லாம் புளிச்சுன்னு துப்பி பார்த்தா நாடகத்தில் படிட்டேன். மிருதங்க சக்கரவர்த்தி மிருகத்துவான் கோடகிரி குமரன் பாசத்துக்குரிய அன்பு அண்ணன் கோயில்பட்டி செல்வம் அவர்கள் மிருதங்கத்தை இசைப்பார்கள். எங்கே செல்வம்? அதுதான் நீ இன்னும் 25 வருஷத்துக்கு நீ பொழைச்சுக்கிடுவ. ஏன்னு கேளு, நீ பாட்டுக்கு அரை மணி நேரம் நான் திந்து உங்குண்டும் கரு டடக்கு புடக்குன்னு அடிச்சேன்னா அது வந்து எரிச்சலா தெரியும் பார்க்குற ஆளுகளுக்கு. சடக்குன்னு முடிச்சவாறு உனக்கா நானே கைதட்டி சீரழியிலே ஒரு உள்ள தட்டலையா.
எல்லா பாட்டுக்கும் வாசிப்பியா? மேரே மேரே பீச்சுக்கா
செத்தாட்டா சொல்லம்தா.
இரு, வாசிக்கிறியா? அப்புறம் காசு வச்சு போட்டுருவேன். மேரே மேரே பீச்சுக்கா அஞ்சா சனஹா. பாரு, நாளைக்கு எழுதி வச்சுட்டு போய் எது பிடிச்சனா இந்த தம்பிகளுக்கு அந்த இவனுக்காக பாடுறேன். உருளைக்கிழங்கு அம்முக்குட்டி எங்கே போச்சு? அவ அம்மாவோட கருவை போச்சு.
இந்த பாட்டுக்கெல்லாம் எப்படின்னே வாசிக்க அண்ணே.
சரி, வேற பாட்டா. காத்து மேல, காத்து சாலா, ஆத்து லெப்ட்ல, ஆத்து ஒரு டேனு விழா. நல்லா இருப்பா பாவம். இதுக்கு மேல வேணா குலக்கசாயி போவேன்.
என்னத்த
பலவாத்திய கலைஞன் எங்க அண்ணே மூத்தவன் இப்பயே மண்டி ஓட்டேன்.
மண்டி ஓட்டு அண்ணன் என்ன பண்ண போகுது?
கிழங்கு கொடுங்க. பலவாத்திய மன்னன், பலவாத்திய சக்கரவர்த்தி, அவரை ஒரு நாள் சொல்ல எனக்கு தகுதி கிடையாது.
என்ன
உண்மையிலே அம்புடி ஜாமான்டா. வீட்டில் இருக்க அம்புட்டையும் கொண்டு வந்துட்டேன். உளுந்து, மிக்சி, கிரைண்டர், இந்த மாதிரி சின்ன பிள்ளை போரிங் பவுட்ரு, இந்த பேண்டேஜு, பேம்பஸு எல்லாத்தையும் அடிச்சு வந்துட்டேன். எங்களை புதுக்கோட்டையை சேர்ந்த AK அருள் அவர்கள் ஆள்ரொண்டை செய்வார்கள்.
குஞ்சாணி
என்ன வாசி நீ என்ன ஊருக்கால் சும்மாவா? என்ன நல்லா ஒரி
சத்திய சோதனை.
கசு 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 காசு கோசா கிசு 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 காசு கீசா செய்கிறேன் வைக்கிறேன் போறேன் வர்றேன் உச்சி வகுந்தெடுத்து பேணு வாத்த கீரை முண்டை பச்சை மலை பக்கத்தில் போதும் நொப்பம். ஐஸ்கிரீமும் கேபேஸும் சைஸும் போதும்டா டே போதும்டா போதும் ராசா போதும்டா போதும்டா. சூப்பர் சூப்பர் அருமை அருமையான அருமையான போதும் சூப்பர் சூப்பர். இது பேர் வந்து மோர்சிங். இதை நீங்கள் வாங்கிலாம் லேசாக சாப்பிட்டு தெரிய முடியாது. உதடெல்லாம் வெட்டி எரிஞ்சு 8 வருஷத்துக்கு நீ ஊறுகாய் நக்க முடியாது, உரப்பெல்லாம் சாப்பிட.
அப்ப பழக்கம்னா அதுக்கு என்னென்ன பண்றது?
பழகும் போது 3 அடி குழி தோண்டிக்கிறோம். அண்ணே வேற ஏதாவது இசை மீட்டக்கூடிய வேற என்ன வேணும்? எங்க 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 கூட்டுப்பட்டி நேரம் 11:20. டிங் டாங் டாக். அதை அமர்த்துங்கடா. வேற வச்சிருக்கியா? என்னடா எல்லாத்தையும் எழுதி வந்துட்டேன். துபாய் செல்லக்கூடிய முத்தையா எக்ஸ்பிரஸ். ஏன்டா நீ நக்கல் பண்ண வந்தியா? அண்ணே பஜனைக்கு போவியா? இப்ப பஜனை அடி அடி அதிலே அடிவேன். வேலா வேலா என்று சொல்லி விருந்தாடுது பாருங்கோ, கேளுங்கோ, கவடிய தூக்கி கெட்ட கனகமணி பாருங்கோ, மயிலாடுது பாருங்கோ, மயில் கோபு கேளுங்கோ, கந்தா கந்தா என்று சொல்லி கண்ணாடி மலையா. ஏய் இவங்க பொங்கச்சோத்துக்கு போறவங்களா இருப்பாங்க வரடா. அந்த சொன்னவனே அப்படியே அப்படியே வந்துட்டாங்க. ஏடா நீ லோக்கல்ல பஜனைக்கு போவ, வேற ஏதாவது இருக்கா? ஏதாவது பண்ணுனே உன் திறமையை காமினே வெள்ளலூர் நாட்டுல காமிடா.
போதும். இது என்ன வாசிப்புன்னு சொல்லு. என்ன டேய், ஏண்டா கேரள சண்டை மேல மாட நீர்மாலை அடியா அடிச்சுக்கிட்டு இருந்தேன். இது சண்டை. ஏய் அருள் காசு லவிக்காதடா முருகா, இது சண்டை மேல மாமடா. கிடு கிடு கிட்டு கிடு கிட்டு. சரி நானும் நம்புறேன்ப்பா. இது எதுக்குப்பா காலைல சம்பளம் எனக்கு முன்னும் சேர்த்து கேட்பேன். நான் நம்புறேன். வேற ஏதாவது இருக்கா? இங்கே நான் டிங் டிங் தட்டுவேடா மறந்து. டேய் சின்ன பிள்ளை இருக்க வீட்டில் அங்கிட்டு போடா. இங்கே வந்து ஐஸ் வந்துக்கிட்டு தர்றேன் போதுமா? சிறந்த முறையிலே ஏன்னா நம்ம நகைச்சுவைக்காக சொல்கிறோம், இத்தனை இசைக்கருவியும் பயிலக்கூடிய ஆள் லேசாக பயில முடியாது. வாழ்த்துக்கள் அண்ணே. சூப்பர்.
அதான் அண்ணன் மண்டி போட்டு பண்றது ரொம்ப கஷ்டம்.
வண்டி ஓடலை, வெளியே வந்துட்டு காலு. இங்கே சிறந்த முறையிலே சீர்தாள் அமைத்துக் கொண்டிருக்கும் புதுக்கோட்டை எங்கள் அண்ணே நீலகண்டே, நீலகண்டே சீன்தாள்.
ஆத்தி சிக்கிருச்சே சிக்கிருச்சே.
2025 கொடுத்த நாடகத்தை பூரா ஒட்டி போடுவேன், தெருவில் தெரியணும். ஹைட்டை நங்குன்னு குத்திட்டு வைவேன். உன் வயசுக்கு இவங்களோட என்ன சராசம் உனக்கு? என்னத்தவா நம்ம பெரிய இது மாதிரி தான். உண்மையிலே தாள கலைஞர் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆடல் அரசி, அபிநய சுந்தரி, மற்ற பிள்ளைய மாதிரி லேசான பிள்ளை இன்னைக்கு நான் கூட்டு வரல. முரட்டு பொம்பளை. நீ எத்தனையே என்னத்த இல்லை, நான் அதுக்கு சிரிக்கல. மருதமணிக்கு வேற ஒத்த கண்ணு சைடு வாங்க. இந்த பிள்ளைய ஆளு தாள் நமிதா மிஞ்சிருவா. ஒவ்வொரு தொடையும் தாள் 800 கிலோ 300 கிலோ ஒவ்வொரு இதுவும். ஆனால் நாகரிகம் ஒரு ஓடி அந்த குதிச்சு, ஓடி அந்த குதிச்சு தாள் மேடம். அதோட காசு வாங்கிட்டு நான் வீட்டுக்கு போயிடுவேன். அதைத்தான் அந்த கருப்பை நான் கேட்குறேன். ஆயிரம் தான் இருந்தாலும் எனக்கு அக்கா வேணும். ஊரில் தடவாட்ட காசு கொடுக்க மாட்டியே. God is great. திறமையான ஒரு பாடகி. நகைச்சுவைக்காக சொன்னாலும் நாகரிகமாக மேடையில பேசி அந்நாளிலிருந்து இந்நாள் வரையிலும் ஸ்பீடு எக்ஸ்பிரஸ், திருச்சி எக்ஸ்பிரஸ் அப்படின்னு பேர் வாங்கக்கூடிய திருச்சி விஜி அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
எம்மாடி ஆத்தாடி ஒன்ன எனக்கு தரியாடி, நீ பாதி நான் பாதி சேர்ந்து போட்டா சிவஜாடி, அரைச்ச மாவ அரை போமா துவச்ச துணிய துவப்போமா, ராம கதைய கேட்போமா, பிள்ளை வளர்ச்சி பாப்போமா. எம்மா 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 எம்மம்மா எம்மா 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 அடி எம்மா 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 எம்மம்மா.
அருமை அருமை மிஸ்டர் ஹெச்எப் மாடு சூப்பர். அவ உங்களுக்கு என்ன வேணும்?
அக்கா மரம்னே
கொஞ்சம் இப்படி வந்து மண்டி ஓடுவேன்.
வேணா, நீ வந்து அடிப்ப.
வந்து ரெண்டு அரை வர்றேன் அவன். அக்காவுக்கு பாட்டு பாரு பாரு, முறவாட்டவை எம் மழை வருதா காசு வாங்கணும்டா, மரச்சீட்டு கட்டணும், அதுக்கு தானே வேகமாக முடிக்கிறேன், உழைக்க தெரியாத வேலை. நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி, உங்களை எல்லாம் சிரிக்க வைப்பதற்காக வீட்டில் ஏறி காரில் உட்கார்ந்ததிலிருந்து விளக்கமாத்து குச்சியை பாதி குச்சியை ஒடிச்சு வார்ம் அப் செய்து கொண்டிருக்கிறான் என் அன்பு அண்ணன். மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமுள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் நகைச்சுவை தெண்டலாக ஜொலிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். ஒளி ஒளி அமைத்து இந்த கும்பாலுக்குமே நெஞ்சார்ந்த நன்றி அண்ணே. கலையரசி மேல வாழ்த்துக்கள் அண்ணே, ரொம்ப நன்றி அண்ணே. சூப்பர் அண்ணே, சூப்பர் அண்ணே. நாடகத்தை காண வருகிறவர்களே இருக்கரங்குப்பி அழைத்திருக்கிறார்கள். நந்தன்கரை பங்காளிகள் கூற்றுப்பட்டி மற்றும் வல்லவராயம்பட்டி அன்பு உறவுக்கெல்லாம் நன்றி. நாடகத்தினுடைய அமைப்பாளர் எனது அன்பு அண்ணன் மூத்தவர், சிங்கப்பூரில் பணிபுரிந்தாலும் சாணிவட்டி மண்ணுக்கு சொந்தக்காரர் எங்க அண்ணன் மலைச்சாமி அவர்கள் இந்த நாடகத்தின் அமைப்பாளர். இந்த நாடகம் மட்டுமல்ல, மற்ற எந்த நாடகங்கள் நாங்கள் வர வேண்டும் என்றால் சாணிவட்டி மலைச்சாமி அவர்களை நாடுங்கள். அமைப்பாளர் மலைச்சாமி அண்ணனுக்கு நன்றி, வாழ்த்துக்கள். ஐயா எல்லாரும் கலைஞ்சு கலைஞ்சு போறீங்களே, ஏன் மலையா? நான் அந்த கிளம்பிட்டேன் மங்காளி, அதுக்கிட்டே சாப்பிட்டா முடிச்சேன். இல்ல அந்த ஒன்றரை முண்டையை வச்சுட்டு வரேன். ஏ அவன் காலையில் 4500 ஓவா வாங்குறான் பண்றோம். இங்கே யூடியூப் எடுத்துக் கொண்டிருக்கின்ற தம்பி, இன்னைக்கு இவ்வளவு இளைஞர்கள் வெளியூர்ல இருந்து இவ்வளவு பேர் வர்றீங்கன்னா அது காரணமே உங்க கைபேசி தான். கைபேசிக்கு நாடகத்தை கொண்டு சென்றது யாருன்னா என் அன்பு தம்பி ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமுள்ள காணமங்கலம் முருகனுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். அம்பாள் போட்டோகிராபி அவருக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். இங்கிட்டு தம்பி சிரிச்சுக்கிட்டே இருக்கியே, பி போட்டோகிராபி என் தம்பிக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். எழுதி கொடுக்கணும். நன்றி. உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்துக் கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்து இன்னைக்கு தெய்வமாக காட்சியளிக்கக்கூடிய என்னுடைய குருநாதன் கல்லல்ல இருந்து வந்த என் அன்பு உறவுக்கெல்லாம். ஆமா, கல்லல் 8000 கிலோமீட்டர்ல. ஏ நிறுத்து போவோம் பேச்சு மயிர. நானும் உணர்ச்சி வசப்பட்டு சொல்லிவிட்டேன். நான் குறுக்க நடந்து வந்துடலாம்டா.
படுத்துறாயில என்னைய.
நீ வேறு ரொம்ப டார்ச்சர் பண்றாரு. என் அன்பு வாத்தியார் விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளத்தைச் சேர்ந்த எஸ் மணித்தேவருடைய மாணவனும், நான் பிறந்த ஊரு என் தாய் கிராமம், எங்க ஊர்ல இருந்து வந்திருக்கக்கூடிய எங்க அண்ணன் எல்லாம் வந்திருக்காங்க, மாப்பிள்ளை வந்திருக்காங்க. என் பங்காளியை காணாம விழாக்குளம் மானாமதுரை பக்கத்துல இருக்கு. விழாக்குளம் புள்ளத்திக்கு நடுவிலே உள்ள கள்ளிச்சேரி கிராமத்திலே நான் பிறந்தாலும் எங்க அம்மா பிறந்த ஊரு விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல் நொச்சிகுளம் கிராமத்திலே MKR அன்பாலயம் அன்புக்கெல்லாம் ஒரு ஆலயத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர், உங்கள் ஆசீர்வாதத்தோடு திரைப்பட நடிகர் அடியன் MKR. இந்த 3 எழுத்துல என்னைய கூப்பிட்ட அத்தனை தமிழ் உறவுக்கு நன்றி. என் பேர் MK Radhakrishnan மறந்தாச்சு, 3 எழுத்து. அதுக்கெல்லாம் காரணம் இங்க இருக்கக்கூடிய அந்த நீதிமான்களும் என் உறவுகளும் தான். உங்கள் அத்தனை பேர் பாதத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. MKR buffoon comic மற்றும் பல வேடங்கள் நடிக்கிறேன். ஏன்னா வானிலை நிலைமையை அறிந்து நாடகம் நடிக்க தெரியாதே வெள்ளத்தில் போயிடுவாங்க. எல்லாம் கிலோமீட்டர் பார்க்கணும். நீங்கள் ஒரு மாதிரியா நகர்றீங்க, தும்மு தும்முன்னு சட சடன்னு அடிச்சுன்னா நான் விடிய வரைக்கும் விடிய வைக்கிறது ரொம்ப கஷ்டங்க ஐயா. நான் போயிட்டு இந்த சூம்ப காலனியே இந்த லவிடு பொம்பளை இருந்துட்டு வரேன். எங்கள் அக்கா தான்
நீ பொட்டு வச்ச தங்க கோரம் ஊருக்கு நீ மகுடம், தொட்டு தொட்டு இழுத்து வரும் கொரோனா தங்கரதோ, நீ தங்க கட்டி சிங்க குட்டி, அட ஓ பேர சொல்லும் பட்டி தொட்டி.
கேப்டன் விஜயகாந்த் ஐயா. எத்தனையோ பேர்த்துக்கு பசியை போக்குனவர், ஒரு நல்ல மனிதர் கேப்டன் விஜயகாந்த் ஐயா. பாடலை பாடிய என் தம்பி அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி. இந்த மலைக்கு பாட்டு வச்சிருக்கேன் முருகா. தெற்கு தீ காத்தடிச்சு திரும்பி போச்சு மலைகள் எல்லாம்,
காத்தடிச்சு திரும்பி போச்சு மலைகள் எல்லாம்.
தெற்கு தீ காத்தடிச்சு திரும்பி போச்சு மலைகள் எல்லாம். பாவிய நாத்த வச்சு பார்த்து பார்த்து என்ன செய்ய, சண்டால பயமானா நம்மள திண்டாட்டத்துல விடுதே ஐயா, சண்டால பயமானா நம்மள திண்டாட்டத்துல விடுதே. ஆடியில நாத்து பாவி ஐப்ப செய்த நடவு நட்டம்,
அடியில நாத்து பாவி ஐப்ப செய்யற நடவு நட்டம்,
ஆடியில நாத்து பாவி ஐப்ப செய்த நடவு நட்டம். நட்ட பயிறு எல்லாம் நரைச்சுக்கிட்டு செத்த மருந்து அடிச்சு பார்த்தோம் அது மண்ணுக்குள்ளே போச்சு. ஐயா மருந்து அடிச்சும் பார்த்தோம் அது மண்ணுக்குள்ளே போச்சு. காசு பணத்தை எல்லாம் காணியில போட்டு புட்டோம்.
காசு பணத்தை எல்லாம் காணி கையில் போட்டு புட்டோம்.
காசு பணத்தை எல்லாம் காணியில போட்டு புட்டோம். கஞ்சிக்கு இல்லாமலே கஷ்டப்பட்டு வாழுறாங்க. என்ன நாம செய்வோம் ஐயா, எப்படி நாம வாழ்வோம் ஐயா, என்ன நாம செய்வோம், நம்ம எப்படி நாம வாழ்வோம். கங்கை காவிரி எல்லாம் கடலுக்குள்ளே போறீங்களே.
கங்கை காவிரி எல்லாம் கடலுக்குள்ளே போறீங்களே.
நதியை பூரா கடலுக்குள்ள போனா விவசாயத்துக்கு விவசாயம் என்ன செய்யறது? நடைய வாசிப்பா மயிர் மயிரே. கங்கை காவிரி எல்லாம் கடலுக்குள்ளே போறீங்களே. உங்களை போல நதி இல்லாம உழவு கட்டு போவாதீங்க. மனசு இருந்தா வாங்க, இல்ல மந்திரியோட போங்க. நீங்க மனசு இருந்தா வாங்க, இல்ல மந்திரியோட போங்க. நாடாளும் பெரியோர்களே நதியை இணைக்க செய்தால் என்ன?
நாடாளும் பெரியோர்களே நதியை இணைக்க செய்தால் என்ன?
நாடாளும் பெரியோர்களே நதியை இணைக்க செய்தால் என்ன? பஞ்சம் எங்க போகும், உங்க நெஞ்சு நிறைஞ்சு வாழும். ஐயா பஞ்சம் எங்க போகும், என் நெஞ்சு நிறைஞ்சு வாழும்.
சித்தா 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 சிநேகிதா, இத்தா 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 புரியுதா?